வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா, அதனால் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகாக பூக்கள்லாம் வச்சு பூச்செடிலாம் வச்சு எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க. எங்களோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வேற ஒரு வழி இருக்குது. நான் இந்த வாட்டி இன்றைக்கி வந்து வேறு ரூட் எடுத்து போகிறேன் இந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் சுத்தோடையாக இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த ஊரை பார்க்கலாம்ல. பாருங்கள், அழகாக செவுத்துல வந்து செடி தொட்டி வச்சு லைட்டோட பூச்செடி வச்சு இருக்காங்க. நைட்டில் லைட் படுறதுக்கப்புறம் அந்த பூவோட சேர்ந்து அழகாக இருக்கும் அந்த லைட், அந்த செட்டப் ஆக்சுவலாக நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். அந்த பூச்செடியோட லைட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்கள், அழகாக வீட்டில் பூச்செடியில் வச்சு தொங்க விட்ருக்காங்க, வீட்லேயும் விண்டோலையும். நல்லா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டாமல் இந்த ஸ்டாக்ஹோமில் வீடுகள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, கட்டிடக்கலை, ஆர்கிடெக்சர் வந்து யூனிக்காக இருக்கும். அப்படி தான் ஸ்டாக்ஹோமில் பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் இந்த மாதிரியான வீடுகள் அமைச்சிருக்காங்க. ஜெர்மனியில் அதே மாதிரி இருக்காது, ஜெர்மனியில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்க பாருங்க குப்பைகளை வந்து எப்படி பிக் பேக் எப்படி சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்கள். வேஸ்டஸ்லாம் வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ சம்மர் போயின்னு இருக்குது. ஆனாலும் பாருங்கள், இலையுதிர் காலம் இலையுதிர் காலம் மாதிரி நிறைய இலைகள் கொட்டுன்னு இருக்குங்க. ஆச்சரியமாக இருக்குது ஆக்சுவலாக. அந்த மாதிரிலாம் இருக்காது ஜெர்மனியில், இல்லை ஜென்ரலாகவே இருக்காது ஆக்சுவலாக. இலைகள்லாம் காஞ்சி போய் கொட்டிருக்கு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நோர்டிக் கிளைமேட் இருக்குது ஆக்சுவலாக. இந்த நார்த்தன் ரீஜனில் கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன் சீசன்ஸு. ஏன்னா சம்மர் டைமில் நிறைய இலை கொட்டி இலையுதிர் காலம் மாதிரி வந்து காட்சியளிக்குது. ஆனால் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா சீசன்ஸ்லாம் ப்ராப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. இலையுதிர் காலம் இலையுதிர் காலம்னா எல்லாம் கொட்டி இருக்கும். வெயில் காலம் கரெக்டாக வெயில் காயும், குளிர்காலத்தில் பனி பெய்யும், மழை காலத்தில் மழை பெய்யும். அந்த மாதிரி ப்ராப்பரான சீசன் ஆக்சுவலாக. இது கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்குது. பாருங்கள், எல்லா வீடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்களா. அதாவது அவங்க வீடு கட்டின அந்த ஷேப் வேறு மாதிரி இருக்கலாம், ஆனால் எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி செங்கல் வச்சு ஒரே மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள் அந்த கலர். இப்போ அந்த ஸ்கேப்னக்கு வந்து இந்த இந்த வழியாக போகிறேன் நான் ஆக்சுவலாக.